ஒரு பிள்ளையின் ஏக்கம். இவர் பெயர் மரியம். தன் பெற்றோருக்கு ஒரே ஒரு பிள்ளை, அதுவும் செல்லப்பிள்ளை. ஒரு நாள் தன்னுடைய மார்க்க கல்வி ஆசிரியரை சந்திக்க சென்றாள் மரியம். ஆசிரியர் மாணவர்களுக்கு பாடம் எடுத்துக் கொண்டிருந்தார். மரியம் தன் ஆசிரியர் எடுக்கும் பாடத்தை மிக கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தார். வகுப்பு முடிந்ததற்கு பின்னர் மரியம் தன் ஆசிரியரிடம் தனக்கு ஒரு சந்தேகம் உள்ளது, அதற்கு ஒரு தீர்வு வேண்டும் என்று கேட்டாள். நீங்கள் மாணவர்களுக்கு பாடம் எடுக்கும் போது சொன்னீர்கள், யார் ஒருவர் தொழவில்லையோ அவர் மறுமை நாளில் நரகத்தில் தூக்கி வீசப்படுவார் என்று. என்னுடைய தாயும் தந்தையும் தொழுவதில்லை, அவர்கள் மிகவும் நல்லவர்கள், ஆனால் அவர்கள் தொழாத காரணத்தால் நரகத்திற்கு செல்வார்களா? அவர்களை தொழுகையாளிகளாக மாற்ற என்ன வழிகள் என்ன என்பதை தன்னுடைய ஆசிரியரிடம் கேட்டாள் மரியம். ஆசிரியர் சிறுமி மரியத்திற்கு சில அறிவுரைகளை கூறி அதன்படி செயல்பட சொன்னார்.
شكرا يا ربي، شكرا هديت قلبي، شكرا نورت دربي، شكرا شكرا يا رب.
முதல் முயற்சியாக தன்னுடைய தாய் தந்தை இருவரின் கண்ணில் படும்படியாக தொழுகை பற்றிய புத்தகங்களை வைக்கிறாள் மரியம். தன்னுடைய தந்தை தொழுகை பற்றிய புத்தகங்களை வாசிப்பார் என்ற எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருந்தாள் மரியம். ஆனால் தன்னுடைய தந்தை அந்த புத்தகங்களை பார்த்துவிட்டு இருந்த இடத்திலே வைத்துவிட்டார். இதனை கண்ட மரியத்திற்கு மிகவும் வேதனை ஏற்பட்டது.
இரண்டாவது முயற்சியாக தன் தந்தையும் தாயும் அமர்ந்திருக்கும் சந்தர்ப்பத்தில் தன்னுடைய தந்தையிடம் இன்று இரவு இஷா தொழுகைக்கும் தராவிஹ் தொழுகைக்கும் பள்ளிக்கு தன்னை அழைத்து செல்லுமாறு வேண்டினாள். ஆனால் தந்தையோ தனக்கு அலுவலக வேலை இருப்பதால் தன்னால் மஸ்ஜிதுக்கு வர இயலாது என்றும், தனக்கு வீட்டில் அதிகம் வேலை இருப்பதால் தானும் வர இயலாது என்று தன் தாயும் பதிலளித்தார்கள். தன் பெற்றோரை தொழ வைக்க வேண்டும் என்ற தன்னுடைய இரண்டாவது முயற்சியும் தோல்வியுற்றதை எண்ணி மிகவும் மனம் வருந்தினாள் மரியம். ஈதுல் ஃபித்ருக்கான பிறை அறிவிப்பை தொலைக்காட்சியில் பார்த்துவிட்டு சந்தோஷமாக தன் பெற்றோர் பேசிக் கொண்டிருந்த அந்த சந்தர்ப்பத்தில் தன்னுடைய மூன்றாவது முயற்சியை தொடங்கினாள் மரியம். தான் இதுவரை தன் தந்தையும் தாயும் தொழுவதை கண்டதில்லை என்ற தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாள் மரியம். தொழாதவர்களை அல்லாஹ் நாளை மறுமையில் நரகத்தில் தூக்கி வீசுவான் என்று தன்னுடைய மதர்சா ஆசிரியர் கூறியதை சுட்டிக்காட்டினாள் மரியம். அவ்வளவுதான். மரியத்தின் தந்தைக்கும் தாய்க்கும் கோபம் வந்தது. அவருடைய தந்தையோ மரியத்தை பார்த்து, நீ சிறுவயதுடையவள், உன்னை இப்படி பேச வைத்த அந்த ஆசிரியரை அவருடைய சொந்த வேலையை மட்டும் பார்க்கச் சொல் என்று கடுமையான வார்த்தைகளால் சிறுமி மரியத்தை அதட்டினார். தன்னுடைய மூன்றாவது முயற்சியும் தோல்வியுற்றதால் கவலையின் உச்சத்தில் அழுகை வந்தது இந்த சாலிகான சிறுமி மரியத்திற்கு.
الله أكبر الله أكبر.
இறுதியாக இரவு 2 மணிக்கு எழுந்து வுழு செய்து தஹஜ்ஜத் தொழுகையை தொழுதாள் மரியம். அந்த நடுநிசி இரவில் அல்லாஹ் தன் அடியார்களை நோக்கி தன்னிடம் கேட்பவர்களுக்கு பதிலளிக்க காத்திருக்கும் இந்த நேரத்தில் தன்னுடைய ஆசிரியர் கூறிய மிக முக்கியமான இறுதி யோசனையை செயல்படுத்த தயாரானாள் மரியம்.
الله أكبر.
அல்லாஹு ரப்புல் ஆலமீனிடம் தன் பெற்றோர்கள் தொழுகையாளிகளாக மாற வேண்டும் என்று மனமுருகி பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தாள். யா அல்லாஹ், நான் என்னுடைய பெற்றோர்களை மிகவும் நேசிக்கின்றேன். அவர்கள் மிகவும் நல்லவர்கள். எனக்கு உணவளிக்கிறார்கள், நிம்மதியான இருப்பிடம் தந்துள்ளார்கள், நல்ல கல்வியை கற்க வைத்துள்ளார்கள், என்னை சுற்றுலா அழைத்து செல்வார்கள், பல சந்தர்ப்பத்தில் எனக்கு பரிசுகள் நிறைய தருவார்கள். எனக்கு உடல்நிலை சரியில்லாத சந்தர்ப்பத்தில் என்னை மிகவும் அக்கறையோடு கவனிப்பார்கள், மருத்துவமனைக்கு அழைத்து செல்வார்கள். ஆனால் எனக்கு மிகவும் வருத்தமாக உள்ளது யா அல்லாஹ், என்னுடைய தாயும் தந்தையும் ஐவேளை தொழுகையை நிறைவேற்றுவதில்லை யா அல்லாஹ். என்னுடைய ஆசிரியர் சொன்னார், யார் தொழுகையை விட்டார்களோ அவர்களை அல்லாஹ் நரகத்தில் தூக்கி வீசுவான் என்று. யா அல்லாஹ், என்னுடைய பெற்றோரை நான் மிகவும் நேசிக்கின்றேன், உனக்காக நேசிக்கின்றேன். அவர்கள் நரகத்திற்கு செல்வதை உண்மையாக நான் விரும்பவில்லை யா அல்லாஹ். நரகத்தின் வேதனை அவர்களுக்கு கிடைப்பதை நான் விரும்பவில்லை யா அல்லாஹ். நான் உன்னுடைய மிக சிறந்த அடியானாக இருக்க விரும்புகின்றேன் யா அல்லாஹ். பெற்றோருக்கு ஒரு நல்ல மகளாக இருக்க விரும்புகின்றேன் யா அல்லாஹ். இந்த ஈதுல் ஃபித்ர் தினத்தில் உன்னிடம் இரு கரம் ஏந்தி கண்ணீரோடு கேட்கின்றேன் யா அல்லாஹ். என்னுடைய பெற்றோர்களுக்கு ஹிதாயத்தை கொடு யா அல்லாஹ். அவர்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். என்னுடைய தாயும் தந்தையும் என்னை போல் தொழுகையாளியாக மாற வேண்டும் யா அல்லாஹ். அதை நீ நிறைவேற்று யா அல்லாஹ். அந்த நடுநிசி இரவில் தஹஜ்ஜத் தொழுது அல்லாஹ்விடம் அழுது தங்களுக்காக தங்கள் மகள் பிரார்த்தனை செய்வதைக் கண்ட மரியத்தின் தாயும் தந்தையும் மனம் திருந்துகிறார்கள். அல்லாஹ்வின் நாட்டம். இனி தாங்கள் தொழுகையை தவறாமல் நிறைவேற்றுவோம் என்றும் அழுது கொண்டிருந்த தங்கள் மகள் மரியத்தை கட்டியணைத்து அவளுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவோம் என்று கூறி மரியத்திற்கு ஆறுதல் சொன்னார்கள். எந்த பிள்ளைதான் தன் தாயும் தந்தையும் வேதனை செய்யப்படுவதை விரும்புவார்கள்? குழந்தைகளை சாலிகானவர்களாக வளர்க்க நினைக்கும் பல பெற்றோர்கள் அவர்கள் சாலிகானவர்களாக வாழ்வதில்லை. அல்லாஹ் நம் எல்லோரையும் நேர்வழிப்படுத்துவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
شكرا يا ربي، شكرا. هديت قلبي، شكرا. نورت دربي، شكرا.
شكرا يا رب.